வணக்கம் சொந்தங்களே, நான் உங்களுடைய பிரியாநாதன். நாங்கள் இப்போ எங்கே நிற்கிறோம்னு சொன்னால் யாழ்ப்பாணத்தில் கொழும்புத்துறை வீதியில் அமைஞ்சிருக்கிற விஜய் காம்ப்ளெக்ஸ் என்ற திருமண மண்டபத்தில் நிற்கிறோம். ஏன் இங்கே நாங்கள் நிற்கிறோம்னு சொன்னால் இங்கே இன்றைக்கு ஒரு சிறப்பான பட்டிமன்றம் ஒன்று நடக்க போகுது. அதை பார்க்கத்தான் நாங்கள் இங்கே வந்திருக்கிறோம். இந்த சிறப்பு பட்டிமன்றத்துக்கு வந்து இந்தியாவில இருந்து திரைப்பட நடிகரும் இயக்குனர் என்று போற்றப்படுகிற மற்றது நகைச்சுவை நடிகர் இப்படி பல்வேறு விதமான கதாபாத்திரங்களில் வந்து எங்களுக்கு தெரிஞ்ச வந்து பாண்டியராஜன், கலைமாமணி பாண்டியராஜன் அவர்கள் வந்திருக்கிறார். இங்கே அவரோடு சேர்ந்து இந்த பட்டிமன்றத்தை தலைமை தாங்கி நடாத்துவதற்காக இந்தியாவில இருந்து முனைவர் நெல்லை பி சுப்பையா என்றவரும் வந்திருக்கிறார். இந்த பட்டிமன்றத்தில் பேச்சாளராக வந்து ஈழத் தமிழ்நாட்டில் பிறந்த எல்லா கவிஞர்களும் பேச்சாளர்களும் இங்கே வந்திருக்கிறேன். இந்த பட்டிமன்றத்தை நீங்கள் முழுமையாக பார்வையிடணுமென்றா கேபிட்டல் தொலைக்காட்சியில் பார்த்துக்கொள்ளலாம். இந்த பட்டிமன்றத்தில் வந்து பல்வேறு சுவாரஸ்யமான தலையங்கங்களில் பேச இருக்கிறாங்க. அதில் முதலாவது தலையங்கமாக சொல்லப்படுது என்னன்னு சொன்னால், மக்களுக்கு சினிமாவும் சீரியல்களும் வழி காட்டுகிறதா வழி மாற்றுகின்றதான்றது ஒரு தலைப்பு. இன்றைய சூழ்நிலையில வந்து பிறருக்கு உதவி செய்கிறது ஆபத்தா ஆனந்தமான்ற தலைப்பிலையும் தான் இந்த பட்டிமன்றம் போகுது. முதல்ல வந்து இப்போ மங்கள விளக்கேற்ற நிகழ்வு நடந்து கொண்டிருக்குது. அடுத்ததாக வந்து ஈழத்து கலைஞர்களுக்கு இந்தியாவிலிருந்து வந்த முக்கிய இரண்டு நபர்களும் கௌரவிப்பும் பாராட்டும் கௌரவிப்ப செய்ய போயினம். அதை விட இங்கே வந்திருக்கிற இந்தியாவிலேருந்து வந்திருக்கிற பாண்டியராஜன் சாரை பற்றி சொல்லணும்னு சொன்னால் நிறைய முக்கியமான கதாபாத்திரங்கள் நடிச்சிருக்கிறார். முக்கியமாக வந்து குடும்ப படங்களில் வந்து அவர் வந்து நடிச்சிருக்கிறது வந்து நிறைய விதமான கருத்துக்களை கொண்டு வரக்கூடிய மாதிரி படங்களை நடிச்சிருக்கிறார்.
அடுத்து பேராசிரியர் நெல்லை சுப்பையா அவர்களை மங்கள் விளக்கு ஏற்றும்படி அன்புடன் அழைத்து நிற்கின்றேன்.
அதனைத் தொடர்ந்து வெங்கடேஸ்வரா சூப்பர் மார்க்கெட் உரிமையாளர் திரு ராஜேந்திரன் அவர்களை அடுத்த சுடரை ஏற்றும்படி அழைக்கின்றேன். அடுத்து டெல்கோ ஹோட்டல் உரிமையாளர் திரு திலகராஜா அவர்களை வருக வருக என அவர் சார்பாக திரு ஜே நிக்சன் அவர்களை மங்கள விளக்கேற்றும்படி அழைத்து நிற்கின்றேன். அடுத்து NSA group of company உரிமையாளர் ராசலிங்கம் ஸ்ரீதரன் அவர்கள் சார்பாக ஒருவரை அழைத்து நிற்கின்றேன். அடுத்து 3D mobile உரிமையாளர் திரு கோவர்தன் அவர்களை மங்கள விளக்கேற்றும்படி அழைக்கின்றேன். அடுத்து CCTV smart tech உரிமையாளர் திரு பிரசன்னா அவர்களை மங்கள விளக்கேற்றும்படி அழைக்கின்றேன். அடுத்து SVM உரிமையாளரை மங்கள விளக்கேற்றும்படி அழைக்கின்றேன். அடுத்து அம்மா இன் தங்கும் விடுதி உரிமையாளர் ரத்தினம் சதீஷ் அவர்களை மங்கள விளக்கேற்றும்படி அழைக்கின்றேன். அவர் சார்பாக ஜோர்ஜ் ஜஸ்டின் அவர்களை விளக்கேற்றும்படி அழைக்கின்றேன். அடுத்து திரு எதிர்மன்னசிங்கம் பரமவேல் அவர்களை வந்து மங்கள விளக்கேற்றும்படி அழைக்கின்றேன். அடுத்து திருமதி அருந்தவபாலன் உதயகலா அவர்களை மங்கள விளக்கேற்றும்படி அழைக்கின்றேன். அடுத்து கேபிட்டல் தொலைக்காட்சியிலிருந்து வர்மன் அவர்களை மங்கள விளக்கேற்றும்படி அழைக்கின்றேன்.
இந்த வகையிலே பாரதி விருது பெற வருபவர் சொல்லரவி கருணாகரன் அவர்கள். அடுத்து இலக்கிய மாமணி விருது பெறுபவர் கவிச்சுடர் தாட்சாயினி சர்மா. அடுத்து இலக்கிய மாமணி விருது பெறுபவர் தீபச்சுடர் ஆசா நாகேந்திரன். அடுத்து இலக்கிய மாமணி விருது பெறுபவர் கலாநிதி சு வரதகுமார். அடுத்து இலக்கிய மாமணி விருது பெறுபவர் கவிஞர் வினோதினி வாசுதேவன். அடுத்து இலக்கிய மாமணி விருது பெறுபவர் திரு ஜோர்ஜ் ஜஸ்டின். அடுத்து பாரதி விருது பெறுபவர் தமிழ்ச்சுடர் தாட்சாயினி சர்மா. அடுத்து இலக்கிய மாமணி விருது பெறுபவர் சொல்லரவி கருணாகரன். அடுத்து தமிழ்த்தென்றல் விருது பெறுபவர் கவிஞர் கை சீதாராமன். அடுத்து இலக்கிய மாமணி விருது பெறுபவர் கிருசாயினி ரிஷிகேசன்.
அடுத்து தமிழருவி விருது பெறுபவர் தமிழ்ச்சுடர் தாட்சாயணி சர்மா. அடுத்து இலக்கிய மாமணி விருது பெறுபவர் கவிஞர் முல்லைத்தீவியன். அடுத்து தமிழருவி விருது பெறுபவர் சொல்லருவி கருணாகரன். அடுத்து இலக்கிய மாமணி விருது பெறுபவர் கவிஞர் கையண்ணா சீதாராமன். அடுத்து தமிழ் தென்றல் விருது பெறுபவர் கவிஞர் வினோதினி வாசுதேவன். அடுத்து இலக்கிய மாமணி விருது பெறுபவர் கவிஞர் சோமையா சுதர்சன்.
அடுத்து செந்தமிழ் செம்மல் விருது பெறுபவர் கவிமேகம் பிரியநிலா அவர்கள்.
இந்த பட்டிமன்றத்தை நீங்கள் முழுமையாக பார்க்கணும்னு சொன்னால் கேபிட்டல் தொலைக்காட்சி மூலம் பார்த்துக்கொள்ளலாம். இத்தோட இந்த காணொலியை நான் நிறைவு செய்கிறேன். இன்னும் ஒரு வித்தியாசமான காணொலியோட நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.